வணக்கம் என் அன்பான நேயர்களே, நீங்கள் காணொளியின் தலைப்பை பார்த்திருப்பீர்கள். அந்த தலைப்பை நான் ஏன் வைத்தேன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொளியை நீங்கள் மிகவும் கவனத்துடனும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனெனில் இந்த ஒரே ஒரு காணொளியிலே உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றும் மறைந்திருக்கிறது. எனவே இந்த காணொளியை ஒரு சாதாரண காணொளியாக நீங்கள் கருத வேண்டாம். இது ஒரு தனித்துவமான ஆழமான கணிப்பு காணொளி. பொதுவாக இதுபோன்ற காணொளிகளை கொண்டு வருவதற்கு மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையும் ஆராய்ச்சியும் தேவை. அதோடு இந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மனமும் மிகவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புது தெளிவு பிறக்கும். காணொளி சற்று நீளமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல்களை நான் கொண்டு வந்துள்ளேன். என் அன்பானவர்களே, முதலில் ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லிவிடுகிறேன். மே மாதம் 2025 உங்களின் முந்தைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள் ஒரு பதற்றத்தின் சூழலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்ற வெறி உங்களுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களிடம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சில தவறுகளை செய்தீர்கள். நீங்க செய்த முதல் தவறு என்னன்னா, குடும்பத்தின் பொறுப்புகளில் இருந்து, கடமைகளில் இருந்து விலகி தனியாக வாழ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் நிராகரித்து விட்டு உங்களை தவறாக பயன்படுத்திய அதே நபர்களிடம் மீண்டும் மும்முரமாக இருந்து விட்டீர்கள். கடந்த ஆண்டுகளிலே திருமணம் செய்து ஒரு சரியான இலக்கை நோக்கி செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் உங்களை தாம்பத்திய வாழ்க்கையிலே அல்லது ஒரு உறவில் ஈடுபட ஒரு தவறான தேர்வை செய்தீர்கள். மேலும் அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டது. ஏனெனில் வாழ்க்கையிலே ஏதாவது சாதிக்க இதுவே சரியான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு உறவில் கட்டுப்பட்டு விட்டீர்கள். அதிலிருந்து உங்களால் இதுவரை நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரம் அங்கிருந்துதான் தொடங்கியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் உங்கள் பணத்தை நீங்களே சேமித்து வைத்துக் கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து இதே வழியில தான் சென்று கொண்டிருக்கிறது. திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடித்தன. தொழிலில் அவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லை. குடும்ப பொறுப்புகள் உங்களை தொந்தரவு செய்தன. உங்கள் சுதந்திரமான வாழ்க்கையை எங்கோ நீங்கள் அழித்து விட்டீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க பழகிவிட்டீர்கள். அந்த கோபம்தான் உங்கள் வாழ்க்கையில 2025 ஆண்டிலிருந்து வெளிவரத் தொடங்கியது. இப்போது நீங்கள் எதன் அடிப்படையில் கணக்கிடுகிறேன் என்று யோசிப்பீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். நான் ராகு கிரகத்தை அடிப்படையாக வைத்து கணக்கிடுகிறேன். ராகு என்றால் உலகப்பற்று மற்றும் மாயையின் காரகன் என்று அனைவரும் நினைக்கிறார்கள். யாருடைய ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில இருக்கிறாரோ அவர் பெரும் செல்வம் ஈட்டுவார். ராகு நல்ல நிலையில் இருந்தால் உலக அளவில் அவர் புகழ் பெறுவார். தொழிலதிபர், பெரிய நில விற்பனையாளர் அல்லது மிகப்பெரிய வணிகர் ஆகிவிடுவார். இதுதான் அனைவரின் கருத்து. ஆனால் ராகுவின் உண்மை தன்மையிலே யாரும் ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆண்டுகளில் ஒரு உறவில் இருந்தபோது ராகு உங்களுக்குள் ஒரு ஆவலையும் இயக்கத்தையும் உருவாக்கினார். நான் அடங்கி இருக்கக்கூடாது, நான் சுதந்திர மனதுடன் வாழ வேண்டும், நான் யாருக்கும் அடங்கி இருக்க மாட்டேன், என்னிடம் தகுதி இருந்தால் உலகிற்கு நான் எதையாவது செய்ய முடியும் என்பதை காட்டுவேன். ஏனென்றால் நீங்கள் நிறைய காலமாக அடங்கி அடங்கி காலத்தை கடத்திவிட்டீர்கள். இங்கிருந்துதான் உங்க வாழ்க்கையில சண்டைகளும் இங்கிருந்துதான் உங்க வாழ்க்கையில வீழ்ச்சியும் தொடங்கியது. ராகு என்றால் என்ன? ராகுவின் அதிகாரம் ஒரு நிழல் கிரகமாகும். புரிந்து கொள்ளுங்கள், சூரியனையும் சந்திரனையும் கூட தன்னுள் அடக்கிக் கொள்ளும் ஒரு கிரகம். இது பூர்வ ஜென்மத்தின் முற்பிறவியின் காரகனும் ஆகும். எனவே 2024 மற்றும் 2025 ஆண்டில்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆவல் உங்களுக்குள் எழுந்தது. இந்த ராகு உங்களுக்குள் ஒரு மாய வலையை உருவாக்கத் தொடங்கினார். உங்களுக்குள் தன்னம்பிக்கை அதிகரித்தது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பலவிதமான உறவுகளில் ஈடுபட்டீர்கள். கெட்டவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்றீர்கள். உங்கள் ஊதியமும் அதிகரித்தது. ஆனால் உங்களுக்குள் கோபம், ஆத்திரம் மற்றும் நான் யாருடைய கீழும் இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் தோன்றியது. ஒரு வகையில இந்த குணம் உங்களை சரியான வழியில இட்டு சென்றது. ஆனால் இந்த நேரத்திலே உறவுகளும் முறிந்து விட்டன. ஒரு சரியான தொழிலும் கைவிட்டு போனது, வீடும் கைவிட்டு போனது, இடமும் கைவிட்டு போனது, உங்கள் உறவும் கைவிட்டு போனது. இப்போது நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். கேது துயரத்தை கொடுத்து தர்மவானாக மாற்றுவார். ராகு உங்களின் தகுதிக்கு அதிகமாகவும் எல்லா வகையான சுகங்களையும் கஷ்டங்களையும், அதாவது நல்ல கர்மாவின் பலனாகவோ அல்லது கெட்ட கர்மாவின் பலனாகவோ கொடுத்து உங்களை தர்மத்தை நோக்கி இட்டு செல்வார். 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் இதுவே உங்கள் நிலைமையாக இருந்தது. பணம் வந்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு உறவிலே இருந்தீர்கள். ஆனால் உங்களுக்கு மோசடி நடந்தது. பணத்தின் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிந்தது. நீங்களே எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது உங்களுக்குள்ள வந்தது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. நீங்கள் கடன் பட்டீர்கள். குடும்பத்திலே சண்டைகள் ஏற்பட்டன. சிலர் உங்கள் பணத்தை அபகரித்து கொண்டனர். சில தவறானவர்களுடன் நீங்கள் பழக நேர்ந்தது. குழந்தைகளை பற்றிய சூழ்நிலைகள் மோசமடைந்தன. தந்தையிடமிருந்து தூரம் ஏற்பட்டது. சகோதர சகோதரிகளை பற்றிய சூழ்நிலை மோசமடைந்தது. வாழ்க்கை துணையும் சண்டைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில மாற்றம் வர தொடங்கியுள்ளது. உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் உறவு என்று நான் எழுதியுள்ளேன். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் இத்தனை நாட்களாக பிடித்து கொண்டிருந்த, உங்களை அழுத்தி கொண்டிருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் விலகப் போகின்றன. இந்த விடிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறது. உங்களை உண்மையாக மதித்து நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறார்கள். எனவே பயப்படாதீர்கள். இது ஒரு முடிவல்ல, இது உங்கள் புதிய ஆரம்பம். இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிற அமைப்பு எதுவென்றால் குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் 11 வருடங்கள் கழித்து ஜூன் 1ஆம் தேதி மீண்டும் கடகராசியில் வந்து உச்சமாக போகிறார். உச்ச குருவின் பார்வையில் சனி பகவான் இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. வருட தொடக்கத்தில மிதுனத்தில் வக்ரமாக இருக்கும் குரு மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நேர்கதியில பயணம் செய்வார். 2026ஆம் வருடம் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு விமோசனத்தை கொடுக்கும்.
மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நிறைய சிறந்த மாற்றங்கள் நடக்கும். தைரியம் அபிவிருத்தி உண்டாகி முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுப விசேஷம் மற்றும் சுப மாற்றத்திற்கான முயற்சிகளில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்த கருத்து போராட்டம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு மிக விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும். திருமண வாழ்வில் இருந்த குழப்பங்கள் குறையும். பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடையும் அமைப்பு உருவாகும். செய்யக்கூடிய செலவுகள் அர்த்தமுள்ளதாகவும் சுப விரய செலவுகளாகவும் இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மேலும் கல்வி சம்பந்தமான சுப விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். தாயாரின் ஆதரவு நன்றாக இருக்கும். தந்தையின் ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் எதிலெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால், குரு 4ஆம் இடத்தில உச்சமாவது மன ஆரோக்கியம் சார்ந்த வகையில சில பாதகங்களை கொடுக்கலாம். மன நிம்மதி கிடைக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்படலாம். அதனால தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காமல் உங்கள் மன ஆரோக்கியத்திலே அக்கறை செலுத்தி கொள்ள வேண்டும். கேது 5ஆம் இடத்திலே இருப்பதால் எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படுவது, கோபம் அடைவது ஆகியவை அதிகமாக வெளிப்படும். எனவே இந்த வருடத்தில் உங்கள் பேச்சிலே நிதானம் இருந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மன வருத்தங்கள் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் அலட்சியம் இல்லாமல் கவனமாக இருக்க வேண்டும். ராகு 11இல் வந்து ஆசையை தூண்டுவதால் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பதை தனித்து எளிமையை கடைபிடிப்பது நல்லது. வேலையில் ஒரு மாதிரி சுமை இருக்கும். சக ஊழியர்களோடு அனுசரித்து போக வேண்டும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன உளைச்சல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே அதிக கடன் எடுக்காமல் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். இந்த வருடம் சனியின் பார்வை 6ஆம் இடத்தில் இருப்பதால் உத்தியோகத்திலே வேலை சுமை இருக்கும். அதே சமயம் எதிரிகள் உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட வாய்ப்புள்ளது. ஆனால் சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் நிலுவையில் இருந்தால் அது வந்து சேரும். நீங்கள் சுப காரியங்களுக்காக கடன் வாங்கும் சூழல் உருவாகலாம். இருப்பினும் கடன் வாங்கும் விஷயத்திலே நீங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தை ஆய்வு செய்து திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் அவசியம். பெரிய அளவில் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டு வலி, கால் மூட்டு பகுதிகள் மற்றும் கால் கணுக்கால்கள் குறித்து கவனம் தேவை. மருத்துவ செலவு அதிகரிக்கும் என்றாலும் அது உங்களுக்கு முழுமையான நிவர்த்தியையும் உடல் ஆரோக்கிய மேம்பாட்டையும் தரக்கூடிய அர்த்தமுள்ள செலவாக இருக்கும். நட்பு வட்டம், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களின் உதவி, நண்பர்களின் ஒத்துழைப்பு மற்றும் புதிய நண்பர்களின் வரவு இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள், குரு பகவான் உச்சமாகி 4ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் பேசி தீர்க்கப்பட்டு உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் தங்கத்தில் முதலீடு செய்வது அல்லது தங்க ஆபரணங்கள் வாங்கி சேர்ப்பது மிகவும் நல்லது. ஆசைகளை கட்டுப்படுத்துதல், 11ஆம் இடத்துல இருக்கும் ராகு உங்களின் ஆசையை தூண்டி பிரம்மாண்டமான சிந்தனையை கொடுக்கும். ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்களால் இயன்றதை மட்டும் பிரம்மாண்டமாக செய்ய நினைக்காமல் எளிமையாகவும் நேர்த்தியாகவும் செய்வது வெற்றிக்கு வழிவகுக்கும். எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு துன்பம் மட்டுமே நடந்து விடாது, நல்ல காலம் என்று ஒன்று இருக்கும். அதுதான் இப்பொழுது உங்களுக்கு வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில கிட்டத்தட்ட 2026 ஜனவரி மாத நடுப்பகுதி எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் மெதுவாக மனதை அமைதிப்படுத்த ஆரம்பிப்பீர்கள். உங்கள் கோபம், உங்கள் மனச்சோர்வு மெதுவாக குறையத் தொடங்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகள் அல்லது சில தற்காலிக இன்பங்களுக்காக அல்லது மற்றவர்களின் மாயையில் நீங்கள் சிக்கியிருந்தால் மீண்டும் உங்கள் வாழ்க்கையை நோக்கி மெதுவாக திரும்ப ஆரம்பிப்பீர்கள். மேலும் உங்கள் வேலைக்கு சரியான தேர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையிலே கௌரவம், மரியாதை அதிகரிக்கத் தொடங்கும். உங்களிடம் குறைந்துவிட்ட பொறுமை வளரத் தொடங்கும். எந்த மனிதனுக்குள்ள பொறுமை இல்லையோ அவனுக்கு சமூகத்திலும் மரியாதை கிடைக்காது, யாரும் மரியாதை கொடுக்கவும் மாட்டார்கள். எனவே உங்களிடம் பொறுமை வளரத் தொடங்கும். பொதுவெளியில் உங்கள் நடத்தை, உங்கள் எதிர்காலம், உங்கள் பிம்பம் மிகவும் நன்றாக மாறத் தொடங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்க தொடங்கும். மேலும் உங்களுக்கு வாழ்க்கையின் சரியான திசை தானாகவே கிடைக்கும். மனதில் இருந்து கவலைகள் நீங்கும். வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு காரணம் தெரிய வரும். மேலும் முற்பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனும் கிட்டத்தட்ட ஜனவரி முதல் கிடைக்க தொடங்கும். அதோடு மீண்டும் ஒரு சரியான உறவில் உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்துவீர்கள். தவறுகளை மறப்பீர்கள். தவறுதலாக பழைய உறவுகளை சரி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் அதுவும் சரியாகும். பணம் சிக்கியிருந்தது, ஆதரவு இல்லை, தந்தையின் ஆதரவு இல்லை, சொத்து கைவிட்டு போனது, இது எல்லாமும் திரும்பி வரத் தொடங்கும். இந்த விஷயங்கள் அனைத்தும் அசாதாரண ஆசைகள் காரணமாக நடந்தது. பிரமையின் மாய வலையில் சிக்கியதால் நடந்தது. தவறான நபர்களின் காரணமாக நடந்தது. நீங்க என்கிட்ட கேட்டால் இது ஏன் நடந்தது என்று நான் சொல்லுவேன், நீங்கள் உங்க வாழ்க்கையில நிறைய கற்றுக்கொள்வதற்காக நடந்தது. நீங்கள் தொழில்நுட்ப அறிவை கற்றுக்கொண்டீர்கள், உறவுகளின் அறிவை கற்றுக்கொண்டீர்கள், அதோடு பணத்தின் முக்கியத்துவத்தை கற்றுக்கொண்டீர்கள், உறவுக்கும் அயலாருக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொண்டீர்கள், பணம் மற்றும் சொத்தின் சூழ்நிலைகளை பார்த்தீர்கள். என்ன நடந்தது, என்ன செய்ய முடியும் என்று நினைத்தவர்களுக்கு நீங்கள் செய்து காட்டினீர்கள். கடந்த காலம் உங்களுக்கு மனதளவில் துயரத்தை அளிக்கிறது. ஏனென்றால் ராகு இப்பொழுது உங்களை பிரமை உலகத்திலிருந்து வெளியேற்றி ஆன்மீகம், விடுபடுதல் மற்றும் வாழ்க்கையை நேரான பாதையில் இட்டு சென்று கொண்டிருக்கிறார். அதாவது உங்களிடமிருந்து ஏதேனும் தவறு நடந்திருந்தால் நீங்கள் அந்த தவறை ஏற்றுக்கொள்கிறீர்கள், மேலும் அதை சரி செய்யவும் முடியும். இப்போது உங்கள் உறவுகளில் ஆசைகளை விட நீங்கள் மதிப்பை கொடுக்க போகிறீர்கள். பணத்தை விட உங்களுக்கு நீங்களே மதிப்பை கொடுக்க போகிறீர்கள். மேலும் சிறிய சிறிய வீண் பேச்சுகளுக்கு நீங்கள் கவனம் கொடுக்க போறதில்லை. ஏனால் இப்போது நீங்கள் வாழ்க்கையில நிலை பெற்று விட்டீர்கள்.
மேஷ ராசிக்காரர்களே, இந்த வருடம் குரு உச்சமாகி உங்களுக்கு பொற்காலத்தை தரப்போகிறார். எனவே இந்த ஏற்றமிகு ஆண்டின் பலன்களை முழுமையாக பெறவும் உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானின் பலத்தை பெருக்கவும் ஒரு சிறப்பான பரிகாரத்தை செய்யலாம். முருகன் மற்றும் விநாயகர் வழிபாடு. செவ்வாயின் அருளை பெற உங்கள் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் தவறாமல் வழிபடுங்கள். கேது பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பதால் ஏற்படும் மனக்குழப்பங்கள், தடைகள் நீங்க விநாயக பெருமானை வழிபடுவது அவசியம். செவ்வாய் பகவானுக்கு உகந்ததான துவரை பருப்பை சமைத்து தானமாக கொடுங்கள். அல்லது ஏழை மாணவர்களுக்கு செம்பு பாத்திரம் அல்லது நோட்டு புத்தகங்கள் ஆகியவற்றை தானமாக கொடுங்கள். ஏழரை சனியின் காரணமாக உண்டாகும் எதிர்மறை தாக்கங்கள் குறைய உணவு தானம், மருத்துவ உதவி, நோயாளிகளுக்கு உதவி போன்ற தான தரும பணிகளை உங்களால் இயன்ற அளவு அதிகமாக செய்யுங்கள். மேலும் நான் சொல்ல விரும்பும் மிக முக்கியமான விஷயம், சிறிது தர்மத்தை நோக்கி செல்ல தொடங்குங்கள். அமைதி கிடைக்கும். உங்க வாழ்க்கை இங்கிருந்து சரியாகிவிடும். 2026 ஒரு புதிய ஆரம்பம் காத்திருக்கிறது. இனி எல்லாமே நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.